ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கொத்தமல்லி சட்னி செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் பாருங்கள். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு சின்ன தக்காளி, ஒரு சின்ன மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். வரமிளகாய் ரெண்டு, பூண்டு, சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் தான் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் பொன்னிறமாக வர மாதிரி வணக்கிடணும். அப்புறம் சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். அதுலேயே போட்டு நல்லா வணக்கி விடலாம். கூடவே வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாய் போட்டு மிளகா நல்லா வணங்கி வரணும். மிளகாவும் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை அதில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொத்தமல்லியை வந்து நம்ம அதிலே போட்டுக்குவோம். இப்போ கொத்தமல்லி இலையை நல்லா வணக்கி விட்டு இதுலேயே வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் தேங்காவும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா தக்காளி வணங்கிறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு போடணும். போட்டு நல்லா வணக்கணுன்னா சீக்கிரம் வணங்கிடும். சிம்மில் வச்சுக்கிட்டு வணக்கணும். தக்காளி வணங்கும் போது எப்பவும் கல் உப்பு போட்டு தக்காளி வணங்கிறதுக்கு எப்போவுமே கல் உப்பு போட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டோன்னா சீக்கிரமாக தக்காளி வணங்கிடும். அதுக்காக தான் கல் உப்பு போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுவோம். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்தோம்னா சட்னி ரெடி ஆகிடும். நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டிருக்கேன். போட்டு இப்போ அரைச்சிடலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பேனில் எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு அதில் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததும் அதிலேயே கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
அவ்வளோதான், தாளித்து விட்டாச்சு. சட்னி ரெடி. இது சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அடுத்து வெறும் காகிதத்தில் தான் வரைய.